ஒன்றாதல் உணர்க தான் வாழ்க, அமுதம் எப்போதும் இன்பமாகுக என்ற பாரதியின் கூற்றுக்கிணங்க நாம் பெற்ற சுதந்திரம் வெறும் இன்பமான நிகழ்ச்சி அல்ல. அதன் பின்புலத்தில் பல வீரர்களின் போராட்டமும் தியாகமும் அடங்கி. அதில் ஒரு உன்னதமான தியாக உள்ளம் உத்தம் சிங். இந்த விடுதலை போராட்ட வீரரை பற்றி தான் நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். ஜாலியன் வாலாபாக் சம்பவம் பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். அது ஏன் நடைபெற்றது என்றால், ரவுலட் சட்டத்திற்கு எதிரான அதிருப்தி வெகுஜனத்தை ஒடுக்குவதில் அரசு உறுதியாக இருந்தது. 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 13 அன்று ஜாலியன் வாலாபாக்கில் உள்ள அமிர்தசரஸில் பிரபல தலைவர்களான சைபுத்தீன் கிச்லு மற்றும் டாக்டர் சத்யபால் ஆகியோரின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஒரு பெரிய கூட்டம் அமிர்தசரஸில் கூடியது. டயர் மற்றும் அவர்களின் வெளியேறும் இடத்தை அடைத்துக் கொண்டனர். 1919இல் முன்னறிவிப்பு இல்லாமல் துருப்புகள் கூட்டத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது. வெடி வரை சுற்றுகள் சுட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. யார் இந்த உத்தம் சிங்? உத்தம் சிங் டிசம்பர் 26, 1899 அன்று பஞ்சாப் மாநிலத்தின் சங்ரூர் மாவட்டத்தில் பிறந்தார். ஏப்ரல் 13, 1919இல் படுகொலை நடந்த போது ஜாலியன் வாலாபாக்கில் அவர் இருந்தார். மேலும் அந்த விபத்தில் மனவேதனை அடைந்தார். 1927இல் பகத்சிங்கால் அழைக்கப்பட்ட பின்னர் அவர் இந்தியா திரும்பினார். ஆனால் காதர் கட்சியின் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் இங்கு கைது செய்யப்பட்டார். மார்ச் 13, 1940இல் மைக்கேல் ஓ டயர் கிழக்கிந்திய சங்கம் மற்றும் மத்திய ஆசிய சங்கத்தின் கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதில் உத்தம் சிங்கும் ஒரு பகுதியாக இருந்தனர். கூட்டம் முடிந்தவுடன் உத்தம் சிங் ஓ டயரை சுட்டுக் கொண்டார். ஆம், இந்தியர்கள் யானையைப் போல எதிரிகளை மன்னிக்கவே மாட்டார்கள் என்றும் 20 ஆண்டுகள் கழித்தும் அவர்கள் பழியை தீர்த்து விட்டார்கள் என்றும் பெர்லின் பத்திரிகை படி உத்தம் சிங் இந்திய சுதந்திரத்தின் வழிகாட்டி என்று கூறப்படுகிறது. இங்கிலாந்தில் உத்தம் சிங் கைது செய்யப்பட்டு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. 1940 ஜூலை 31 இங்கிலாந்தில் பென்டோன்வில் சிறையில் தூக்கிலிடப்பட்டார். அவரின் கடைசி ஆசைப்படி, ஆம், எங்கள் தாய்நாட்டை 200 ஆண்டுகளாக நீங்கள் ஆட்சி செய்தீர்கள், எனது உடலையாவது இங்கே அடக்கம் செய்யுங்கள், உங்களின் 6 அடி மண்ணாவது எங்களுக்கு சொந்தமாக இருக்கட்டும் என்று கூறினார். அதே போல் சிறை வளாகத்திலேயே உத்தம் சிங் உடலை நல்லடக்கம் செய்தது. நன்றி.